அனைவருக்கும் வணக்கம். இப்போது எங்கள் பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அந்த விவசாயம் வந்து என்னென்ன பயிர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து வானம் பார்த்த பூமி தான் இருக்கும். அது வந்து இயற்கையாக மழை பெஞ்சால் மட்டும்தான் அதில் பயிர் வைக்க முடியும். இல்லைன்னா அதில் வந்து பயிர் வைக்க முடியாது. இதுதான் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும் வானம் பார்த்த பூமி. ஒரு சிலருக்கு வந்து நீர் பாசனம் இருக்கும். அதுவே கூட வந்து இந்த சிதம்பரம் சைடெலாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த நீர் பாசனமே வந்து போர் வசதி இருக்கும். போர் போட்டுக்குவாங்க. அது வந்து எந்த நேரமும் தண்ணி பாயும். ஆனால் எங்கள் பக்கம் வந்து போர் வசதி இருக்காது. நீர் பாசனத்தில் வந்து கிணறு தான் வெட்டியிருப்பாங்க. அந்த கிணறு வெட்டி இருக்கவங்க வந்து அவங்க வந்து ஒரு சிலர் தான் இருப்பாங்க. கிணறு வெட்டி அந்த நீர்ப்பாசன பயிர் அப்படிங்கிறது வந்து யாரோ ஒருத்தங்களுக்கு தான் இருக்கும். அதிக அளவில் வந்து வானம் பார்த்த பூமி தான் நிறைய பேத்துக்கு இருக்கும். இந்த வானம் பார்த்த பூமியில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடிலாம் ரெண்டு பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த ரெண்டு பயிர் என்னென்ன பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஆடி மாசத்துலேயே மழை பெஞ்சிரும். அதாவது பதினெட்டுக்கு முன்னாடியே வந்து விதை வேந்துடும். அப்போ வந்து என்ன பயிர் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது கடலை, எள்ளு, இது ரெண்டும் தான் அதிக அளவில் எல்லாமே பயிர் பண்ணுவோம். கடலையும் எள்ளும் பார்த்தீங்கன்னாக்க, எள்ளு வந்து கிட்டத்தட்ட எழுபது நாள் பயிர் சொல்லுவாங்க. கடலையை வந்து தொண்ணூறு நாள் சொல்லுவாங்க. இந்த தொண்ணூறு நாளில் கடலையை பிடுங்கிடுவோம், ஆஞ்சிப்போம். அந்த எள்ளை வந்து அறுத்து ரோட்டில் வச்சு, இல்லை களங்காட்டில் வச்சு, இல்லைன்னா படுதா வச்சு அப்படியே உளுத்தி எடுப்பாங்க. இந்த ரெண்டு பயிரும் பண்ணிக்கிட்டு வரணும் அதிக அளவில். அப்புறம் இந்த பயிரை பண்ணின உடனே பார்த்தீங்கன்னாக்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி, ஆவணி, புரட்டாசி, புரட்டாசிலாம் வந்து இதை அறுவடை பண்ணிடுவாங்க. அதன் பிறகு அந்த காட்டை உழுது ஐப்பசி மாதம் வரும். அந்த ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி போடுவோம். அந்த கொத்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மாதத்து பயிர். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, மார்கழி மாதம் இல்லை தை மாதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுவடை ஆயிடும். இதுதான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு அந்த நிலம் வந்து சும்மாவே தான் கிடக்கும். திரும்பவும் வந்து அந்த ஆடி பட்டத்தில் தான் விதவையும். இப் இப்போ நாளடைவில்லாம் பார்த்தீங்கன்னாக்க அதிக அளவில் மழை பெய்யாத காரணத்தால் ஒரு பயிர் தான் பண்ண முடியுது. ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா சரியான முறையில் மழை பெய்யறதில்லை. இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னாக்கா மக்காச்சோளம் தான் இப்போல்லாம் வந்து அதிக அளவில் எல்லாமே பயிரிடுறோம். அந்த மக்காச்சோளத்தை வந்து எங்கள் பக்கம்லாம் வந்து முத்துச்சோளம்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இது வந்து ஆடி போய் ஆவணி மாதம்தான் விதவியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மார்கழி மாதம் கடைசியில் அறுவடை பண்ணுவோம். அதன் பிறகு இந்த நிலம் எல்லாம் வந்து சும்மா தாங்க இருக்கும். திரும்பவும் அந்த ஆடி போய் ஆவணி மாதம்தான் பயிர் பண்ணுவோம். இந்த ஒரு பயிர் தாங்க எங்களுக்கு வருமானம். வேற எந்த ஒரு வருமானமும் விவசாயத்தில் இருக்காது. யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சிலர் யாரோ ஒரு சிலர் மட்டும் பருத்தி, மானவாரி பருத்தி போடுவாங்க. வானம் பார்த்த பூமியில பருத்தி போடுவாங்க, வரகு போடுவாங்க.
இந்த நீர்ப்பாசனம் இருக்குது இல்லைங்களா, அந்த நீர்ப்பாசனத்தில் கிணத்துல தண்ணி இருக்கிறவங்க எல்லா நாட்களுமே பயிர் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னென்ன பயிர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து குச்சி போடுவாங்க, ஒரு சிலர் வந்து குச்சி வந்து மரவள்ளின்னு சொல்லுவாங்க, குச்சி போடுவாங்க. ஒரு சிலர் வந்து கரும்பு போடுவாங்க, ஒரு சிலர் மஞ்சள் போடுவாங்க. அதிக அளவில் வந்து நெல் நடுவாங்க. நெல் வந்து மாற்றி மாற்றி நட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த குருவை, சம்பா இந்த மாதிரிலாம் வந்து மாற்றி மாற்றி நட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதாங்க எங்கள் பக்கத்தில் உள்ள விவசாய பயிர் செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் வந்து ஆரம்பத்தில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு பாப்பாவோட அப்பா ஃபாரின் போன காரணத்தால் நம்ம தனியாக விவசாயம் பண்ண முடியாது. நம்மளும் வந்து பசங்களை பார்த்துக்கிட்டு எல்ஐசியை பார்த்துக்கிட்டு அங்கங்கே போய்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணாமல் இருந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து பாப்பாவும் தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே அடம் பண்ணினாங்க. அம்மா அம்மா எல்லாரும் விவசாயம் பண்ணுறாங்க, நம்மளும் விவசாயம் பண்ணணும், நீங்கள் கண்டிப்பாக விவசாயம் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு பாப்பாவும் தம்பியும் ரெண்டு பேருமே அடம் பண்ணினாங்க. நாங்களும் வந்து ஏதாவது வேலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ரொம்ப சின்ன பையன்தான், அவனுக்கு வந்து எந்த ஒரு விவரமும் பத்தாது. பாப்பா ரொம்ப அடம் பண்ணி விவசாயம் பண்ண சொல்லி சொல்லுவாள். அப்போ வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கூட நான் பண்ணுறேம்மா, பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். பாப்பா அப்படி சொன்னாலும் பாப்பாவுக்கு எந்த ஒரு விவசாய வேலையும் தெரியாது. ஆனாலும் அப்படி சொல்லி என்னை வந்து விவசாயம் பண்ண வச்சாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு முத்து சோளம் தாங்க போட்டிருந்தாங்க. விவசாயம் பண்ணும்போது இந்த முத்து சோளம் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க வரணும் அப்படின்னு ரெண்டு பேருமே அடம் பண்ணாங்க. அப்போ அவங்க நேரமாக என்னன்னு தெரியல, அவங்களுக்கு லீவு இருக்கும் போது தான் வந்து அந்த சோளம் போடுற அந்த டைம் வந்துச்சு. அப்போது பாப்பா, தம்பி, நான், எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் பையன் எல்லாருமே சேர்ந்து காட்டுக்கு போனோம். சோளம் வந்து எப்படின்னா ஒரு சிலர் வந்து ஆள் வச்சு ஊனுவாங்க, அதாவது ஒன்றைக்கு ஒன்றை அப்படின்னு சொல்லி பூ போட்டு ஊனுவாங்க. ஆனால் அதிக அளவில் பார்த்தீங்கன்னாக்க டிராக்டரால தான் போடுவாங்க. வண்டியிலே வந்து சோளத்தை நம்ம ஒரு ஏக்கருக்கு இத்தனை பாக்கெட்டுன்னு கணக்கு இருக்குது. அந்த பாக்கெட்டை அளவுப்படி நம்ம வண்டியில் வந்து சோளத்தை கொட்டிட்டா அதுவே வந்து போட்டுக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாளில் வந்து களை வெட்ட ஆரம்பிப்பாங்க. அதிக அளவு களையும் வெட்டுவாங்க. இப்போல்லாம் வந்து ட்ரோன் வந்துருச்சு. ட்ரோனில் வந்து ஒரு குடம் ரெண்டு குடம் தண்ணி ஊற்றி விட்டுட்டா போதுங்க, ஏக்கருக்கு ரெண்டு குடம் ஒரு குடம் இப்படின்னு அளவு இருக்குது. அந்த அளவின்படி மருந்து அடிச்சிடுறாங்க. அதிகம் வந்து இப்போ களை வெட்டுறதில்ல. நம்ம வந்து களைக்கொல்லி அடிக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து அந்த களைக்கொல்லி மூலம் எல்லா பில்லும் செத்துரும். ஆனால் அந்த கோரை அமுக்கான்னு சொல்லுவாங்க, கோரை அமுக்கா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க முக்குறும்புன்னு சொல்லுவாங்க, சொனக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எப்படிதான் இருந்தாலும் அந்த களைக்கொல்லிக்கு கேட்கவே கேட்காதுங்க. அது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து ஆள் விட்டு தான் செய்யணும்.
பாப்பா வந்து அந்த சோளம் போடக்குள்ள வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படிதான் போடுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அந்த பயிர் வரும்போது எப்படி பயிர் வரும், அந்த பூ வரும்போது இதெல்லாம் வந்து அப்பைக்கப்ப காட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. இந்த சோளத்தை வந்து அறுவடையும் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து ஆள் வச்சு சோளத்தை ஒடிச்சு அதன் பிறகு அதுக்கு ஒரு வண்டி இருக்குது, அதை வச்சு அந்த சோளத்தை தனியாக வெளியே எடுப்பாங்க. ஆனாலும் அதிக அளவு அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. யாரோ ஒரு சிலர் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதிக அளவு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கும் வந்து வண்டி இருக்குது. நம்ம நெல் மிஷினு, நெல் இருக்கிற வண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த நெல் இருக்கிற வண்டியை தான் இதுக்கு வந்து அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பல்லு வந்து மாற்றுவாங்க முத்து சோளம் அறுக்கிறதுக்கு. அந்த முத்து சோளம் அறுக்கிறதுக்கு அந்த நெல் இருக்கிற வண்டியாலேயே முத்து சோளத்தையும் அறுவடை பண்ணிடுவாங்க. சோளமாக வெளியே வந்துடும். அதை வந்து உடனே பார்த்தீங்கன்னாக்கா டிப்பர் வந்து வண்டி நிற்கும். அந்த வண்டியில் கொட்டி கொண்டி போட்டுட்டு வந்துடுவாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வ வண்டி அறுத்தது இல்லாமல் ஒரு சில சோளம் வந்து காட்டிலேயே நிற்கும். அதை தான் வந்து நம்ம ஆள் வச்சு பொறுக்கணும். அதன் பிறகு அந்த வண்டிக்காரங்களே வந்து நமக்கு அந்த சோளத்தை அடித்து கொடுப்பாங்க. அது ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வர்றதை நம்ம திரும்ப கொண்டு போட்டுடணும். அப்போது பாப்பா இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் அந்த சோளத்தை நாங்கள் பொறுக்கி வச்சுருந்தோம். அந்த வண்டிக்காரங்க வந்திருந்தாங்க. அப்போ போயிட்டு நான் அந்த சோளத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அந்த சோளத்தை அவங்க வண்டிக்காரங்க வந்து அடிச்சுக்கிட்டு சோளத்தை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. அப்போ நான் பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், கண்ணு கண்ணு அம்மா வரத்துக்கு லேட் ஆகும், உங்களுக்கு வந்து பசியாக இருக்கும், நீங்கள் வந்து நான் காலையிலே போயிட்டேன், சரி நம்ம போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு போனேன். ஆனால் வண்டிக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு. அதனால வந்து அங்கேயே லேட் ஆயிடுச்சு. சரி லேட் ஆயிடுச்சு பசங்களுக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணுறேன். கண்ணு கண்ணு அம்மா வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆக மாட்டுக்கு, நீ வந்து தம்பிக்கு ஒரு தோசை ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டு நீயும் உனக்கு தோசை ஊற்றி சாப்பிடு கண்ணு, அம்மா அதன் பிறகு வந்துடுறேன், வந்து நான் சமைச்சிக்கிறேன், நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணினேன். பாப்பா சரிம்மா அப்படின்னு சொல்லிச்சுங்க. ஆனால் சொல்லிட்டு பாப்பா வந்து தோசை சுட்டு சாப்பிட கிடையாது. உடனே பாப்பா சரி நம்ம அம்மாவும் பசியோடு தானே வருவாங்க, நம்ம அம்மாவுக்கு நம்ம ஏதாவது செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு செஞ்சு முள்ளங்கி சாம்பார் வச்சு ரசம் வச்சுருந்தது. பாப்பா சமையல் கட்டில் மொத மொத சமைச்சது அப்படின்னா அப்போதான் முள்ளங்கி சாம்பார் வச்சு முள்ளங்கி சாம்பார் வச்சு ரசம் வச்சு வச்சுருந்தது. என்னால் அந்த முள்ளங்கி சாம்பாரை மறக்கவே முடியாதுங்க. வந்து சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாப்பா எப்படி பாப்பா எது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்காமே இந்த அளவுக்கு நீ சமைச்சிருக்க, எப்படி உன்னால் இப்படிலாம் சமைக்க முடிஞ்சுது அப்படின்னு நான் கேட்டு ஆச்சரியப்பட்டு போனேன். அது மட்டும் இல்லாத அண்ணனுக்கு அக்காவுக்கு எல்லாருக்குமே ஃபோன் அடித்து என் பொண்ணு சமைச்சிட்டா என் பொண்ணு சமைச்சிட்டா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. அப்போது எதுவுமே வந்து பாப்பாவுக்கு வந்து படிப்போ இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்ல திறமை இருந்தது. ஏதாவது ஒன்று பார்த்தாலே போதும் அப்படியே பிடிச்சிப்பா. காரை கூட பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் இப்படிதான் ஓட்டணும்னு சொல்லி கொடுத்துட்டு இறங்கிட்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா பாப்பா ஓட்டிட்டா.
அண்ணனே ரொம்ப ஆச்சரியப்பட்டது. இப்படிதான் சொல்லிட்டு நான் இறங்குன உடனே நீ கற்றுக்கிட்டியே எப்படி எப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் பாப்பா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ கூட ஆச்சரியப்படும். ஆனால் பெரிய சாமர்த்தியங்கன்னு சொ அதுக்கெல்லாம் வந்து ஒரு தனி திறமை இருக்கணும். பிள்ளை வந்து இப்படிலாம் சீக்கிரமாக கார் கற்றுக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்ட உடனே ஓட்டிட்டா, உண்மையிலேயே அதுக்கு ஒரு பெரிய திறமை வேணும் அப்படின்னு இன்னமும் அண்ணன் வந்து அதை நினச்சி நினச்சி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பசங்க சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷம் விவசாயம் பண்ணினேன். அதுக்கப்புறம் முடியல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து பாப்பா அவங்க அப்பா இங்கேயே வந்து இருக்கிறாங்க. இப்போ ஒரு ரெண்டு வருஷமா மீண்டும் வந்து நாங்கள் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விவசாயம் பண்ணும்போது அந்த விவசாய வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம இப்படி வந்து ஒரு கலப்பா படுத்திருந்தா கூட நம்மளே தான் வந்து எதா இருந்தாலும் செஞ்சு சாப்பிடணுங்க. அப்பயே வந்து புழுவ அவ்வளோ பக்குவமாக செஞ்ச புள்ள இப்போ இருந்திருந்தா எங்களுக்கு எப்படிலாம் செஞ்சு வைக்கும், எங்களை எப்படிலாம் பார்த்துக்கும். ஆனால் அந்த படுபாவி நாய்ங்க இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க. இந்த வருஷம் எங்கள் ஊரில் விவசாயம் பண்ணும்போதும் ஒரு பெரிய கொடுமை நடந்ததுங்க. அந்த கொடுமையை கேட்கும் போது நம்ம நெஞ்சே பதறுங்க. அதாவது தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க எங்கள் ஊரில் வந்து விடாமல் கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அந்த மழை வந்து ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க, சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய மழை இல்லை, லேசாக தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது. எல்லாருமே வந்து இந்த முக்குறும்பு பிடுங்கிறதுக்கு ஆள் வச்சு முக்குறும்பு பிடுவாங்க பிடுங்குவாங்க. ஒரு சிலர் வந்து மே உரம் போடுவாங்க. அந்த சோளம் வளர்ந்ததுக்கு பிறகு ஒரு முப்பது நாளுக்குள்ளார அந்த உரம் வந்து ஒவ்வொரு செடிக்கும் வைப்பாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதே போல் விவசாய வேலைக்கு எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க காட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் ஆள் அழைச்சிட்டு போயிருந்தோம். ஒரு நாள் மழை லேசாக, எல்லாரும் காட்டுக்கு போகும்போது மழை இல்லை. காட்டுக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா லேசாக தான் மழை வந்தது. மழை வந்து அப்படியே ஒரே ஒரு இடி தாங்க இடிச்சுது. அந்த இடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்துக்கு வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போன அந்த நாலு பேர்த்து மேலே அப்படியே விழுந்துருச்சுங்க. ஒரே இடத்துல நாலு பேரும் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. அந்த நின்றுக்கிட்டே இருந்தவங்க மேலே நாலு பேர்த்து மேலே இடி விழுந்து அந்த இடி தாக்குனதுல பார்த்தீங்கன்னாக்கா நாலு பேரும் இந்த சம்பவ இடத்துலயே உயிரை பறிச்சிருச்சுங்க. அந்த மின்னல் தாக்கி இடி விழுந்து அந்த நாலு பேர்த்தோட உயிரையும் காவு வாங்கிடுச்சுங்க. பாருங்களேன் விவசாயியோட நிலைமை என்ன அப்படின்னு பாருங்களேன். ஆனால் இந்த நாட்டில் வந்து ஒவ்வொரு உயிரும் நம்ம போகும்போது பார்க்குறோம், கேட்குறோம். ஒன்றுமே இல்லை, சாலையில் இப்படி சும்மா நடந்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்பாவி. அவங்கள வந்து எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு வண்டி மோதி சம்பவ இடத்துல இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ உயிர்கள் குடும்பத்தோட வண்டியில போனாங்க, கோயிலுக்கு போயிட்டு போனாங்க, அங்கே போயிட்டு போனாங்க, இங்கே போயிட்டு போனாங்க, விபத்துக்கு உள்ளாயிட்டாங்க, ஒரு குடும்பமே பறி போயிடுச்சு அப்படிங்கிற செய்தியும் கேட்குறோம். இப்போ விவசாய வேலைக்கு காட்டுக்கு போயிருந்தாங்க.
மழை வருது அப்படின்னு சொல்லி நாலு பேர் நின்னாங்க. திடீர்னு எதிர்பாராம விதமா இடி மின்னல் வந்துச்சு. அந்த மின்னலா வந்து இடி தாக்கி அந்த சம்பவ இடத்துலயும் நாலு பேர்த்தோட உயிரும் போயிடுச்சுங்க. இப்படி அப்பாவிகளோட உயிர்களை தான் போகுது. இந்த கடவுள் கூட ஒவ்வொரு உயிரையும் பறிக்கிறாரு அப்படின்னா அப்பாவிகளோட உயிர்களை தான் பறிக்கிறாருங்க. அவங்களாம் என்ன பாவம் பண்ணுனாங்க சொல்லுங்க? உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விவசாய வேலைக்கு போனவங்களுக்கு என்ன கொடுமை நேர்ந்தது அப்படின்னு பாருங்களேன். இதுவே நம்ம வீட்டு பிள்ளைய படிக்க அனுப்பணும். நம்ம வீட்டு பிள்ளைய துடிக்க துடிக்க உயிரை போக்குனானுங்க. அந்த உயிரை போக்குனதோட மட்டும் இல்லாம அதுக்கு என்னென்ன கதை கட்டுறானுங்க, இதுக்கு எத்தனை பேரு துணை போறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் இது போல ஒரு சம்பவம் நடக்கணும். ஆனா இவனுங்கெல்லாம் நல்லா இருக்கிறானுங்க. நம்ம வீட்டு பிள்ளைய துடிக்க துடிக்க பிள்ளையோட உயிரை போக்கிட்டு என்னென்ன பொய் சொல்றானுவோ, என்னென்ன கதை கட்டுறானுவோங்க. இவனுங்களோட குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா சந்தோஷமா இருக்கும். ஆனா அப்பாவிகளுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்குங்க. இதே போல பாத்தீங்கன்னாக்க கடந்த ஒன்றரை வருஷம் ஆகும் திருவண்ணாமலையில கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரே குடும்பத்துல அந்த சம்பவம் வந்து என் கண்ணுக்குள்ளார இன்னும் என்னால மறக்கவே முடியலங்க. படுக்கும் போதும் எங்கேயாவது போகும்போது இதெல்லாம் வந்து அந்த கண்ணுக்குள்ளார அப்படியே மறக்க முடியாத ரணமா இருந்துகிட்டு இருக்கு. ஒரே குடும்பத்துல லைனா அந்த வண்டி போச்சு பாத்தீங்களா, அந்த கொடுமைய மறக்கவே முடியலங்க. ஒரே குடும்பத்துல அத்தனை உயிர்களை காவு வாங்குச்சு. ஆனா இந்த மண்ணுல வந்து எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா மனித தன்மையே இல்லாம மனிதனோட உயிரையே காவு வாங்குறானுங்க. அவனுங்களாம் அந்த மண்ணுல வாழ்றதுக்கு தகுதியே இல்லை. எவ்வளவோ அக்கிரமம் பண்றானுங்க, ஐசாட்டியம் பண்றானுங்க, கொலை பண்றானுங்க. அவனுங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை கிடைச்சா என்னங்க? ஆனா எந்த ஒரு தவறும் பண்ணாம நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க, உழைக்கணும்னு ஆசைப்பட்ட, சம்பாரிச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சவங்களோட உயிரை காவு வாங்குதுங்க. இதுதாங்க இந்த கடவுள் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. விவசாயியோட நிலைமைய பாருங்க, இதுதாங்க விவசாயியோட நிலைமை. ஆனா இப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த விவசாய பொருளை நம்ம எடுப்போம். ஆனா விவசாயியோட பொருள்களுக்கு விலை இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. எல்லாரும் கடைசியில கண்ணீர் தாங்க விடுவோம். ஒவ்வொரு பொருளையும் கஷ்டப்பட்டு பாடுபட்டு விதைச்சி அந்த பொருளை அறுவடை பண்ணுவோம். அதுக்கான விலை நிர்ணயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வயித்துல அடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இதுதாங்க விவசாயியோட நிலைமை. அந்த முத்து சோளம் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்க பூ வச்சு பிஞ்சு வைக்கும். அதை வந்து அவிச்சு சாப்பிடுவாங்க. அப்பெல்லாம் நாங்கள் விவசாயம் பண்ணாத போது பார்த்தீங்கன்னாக்க இவங்க விவசாயம் பண்ணலை அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அந்த முத்து சோளத்தை எடுத்துட்டு வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. பசங்களுக்கு அவிச்சு கொடு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
அவங்க கொடுக்கறத வாங்கி பிள்ளைங்களுக்கு அவிச்சு கொடுப்பாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்களே விவசாயம் பண்ணுறோம். பிள்ளைக்கு எள் உருண்டைனா பிடிக்கும், எள் விவசாயம் பண்ணுறோம், முத்து சோளம் விவசாயம் பண்ணுறோம். பிள்ளைங்க வேணுங்கிற அளவுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி நாங்களே இன்னைக்கு விவசாயம் பண்ணுறோம். ஆனால் என் பிள்ளை அதை இருந்து சாப்பிட்றதுக்கு கொடுப்பனை இல்லாத பண்ணிட்டானுங்க இந்த படுபாவி நாய்ங்க. என் தங்க பிள்ளை இருந்திருந்தா ஆசை தீர எத்தனை சோளம் வேணுமோ அத்தனை சோளத்தையும் விதைச்சு கொடுப்பேன். எள்ளு எங்கள் காட்டிலே விளையுதுங்க. எள்ளு உருண்டைனா என் பிள்ளைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வந்து எள்ளை பார்க்கும் போதெல்லாம் கண்ணில் கண்ணீர் தான் வருது. புள்ள ஆசை தீர சாப்பிடுமே, ஆனால் இந்த படுபாவி நாய் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனசு உருகுதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, என் பிள்ளைய எவன் என்ன பண்ணனானோ அவனுக்கும் சரி, என் பிள்ளைய விஷயத்துல எவன் எவன் துணை போனானோ உண்மை தெரிஞ்சு சொல்லாம எவன் இருக்கிறானோ அத்தனை பேர்த்துக்கும் நிச்சயம் தண்டனை கிடைச்சே தீருங்க.